மதுரை பாண்டிமணிக்காக படிகாணிக்கை கட்டி குடும்பத்தார்களும் இங்கு இருக்கக்கூடிய மக்கள் ஊர் மக்கள் மதுரை பாண்டிமணி அருள் பெற்று செல்லும் இடமெல்லாம் நோய் நொடி இல்லாமல் பேருமகளோடு வட்டி பெருகி பால்பண பங்கி பாலார் செல்வமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என வாழ்த்துகின்றேன். மதுரை சிவகங்கை ரோடு சிம்மக்கல் மேட்டில் அமர்ந்து கொண்டு வருகின்ற மக்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுத்து வாழ்ந்து வரக்கூடியவன் இந்த மதுரை பாண்டியமணியாகப்பட்டவன். வாழ்ந்து வரும் வேளையிலே இந்த பாண்டிமணி ஆலயத்தில் ஆடி என்னை தேடி வந்து என்ன வரம் கேட்டாலும் கேட்கக்கூடிய வரத்தை கொடுத்து பாதுகாத்து வருகின்றேன். பாதுகாத்து வரும் வேளையிலே யார் ஒரு ஆணும் யார் ஒரு பெண்ணும் ஆபத்து பாண்டியா ஆபத்து பாண்டி ஐயா என்று அழுது புலம்பிக் கொண்டு வருகின்றார். அன்னவர்களுக்கு என்ன ஆபத்து தெரியவில்லை, பார்க்க வேண்டும். இதோ பார்க்க வேண்டும். எப்படி பிறந்த இடம் மலையாளம் பாண்டி மலையாளம் போய் வளர்ந்தேன் தென்மதுரை பாண்டி தென்மதுரை.
பிறந்தது மலையாள பாண்டி மலையாள
ஏய்
தென்மதுரை பாண்டி தென்மதுரை.
ஆட குதிரை ஏறி வீச்சருவா கையில எடுத்து பாண்டி கையில எடுத்தா
நல்ல நல்ல குதிரை ஏறி பாண்டி குதிரை ஏறி. ஆ
எல்லைக்குத்தா எல்லையடா பாண்டி எல்லையடா எல்லை காவி கொண்ட வந்தா பாண்டி கொண்ட வந்தா.
எல்லைக்குத்தா எல்லையடா பாண்டி எல்லையடா எல்லை குட்டி காவியடா எனக்கு காவியடா.
ஆட பச்சை ரத்தா குடிப்ப வேண்டா பள்ளியாரே பாண்டி முனி பாண்டி முனி.
ஆட பச்சரத்தா குடிப்பவண்டா நானு குடிப்பவண்டா. ஆ ஆ
தங்க நல்ல புடியருவா பாண்டி புடியருவா தனிசாரு விச்சருவா பாண்டி விச்சருவா.
நல்ல தருவா எனக்கு வீச்சருவா அது நாடு வீச்சருவா எனது வீச்சருவா.
அட நல்ல நல்ல முட்டியருவா பிள்ளையாடும் விச்சருவா விச்சருவா.
நல்ல நல்ல புடியருவா எனக்கு புடியருவா விளையாடு வீச்சருவா எனக்கு வீச்சருவா.
ஆடாதே பெயலையும் பாண்டி பெயலையும் ஆட்டி வச்சு காப்ப வந்தா பாண்டி காப்ப வந்தா.
ஆடாதே வேகவெல்லாம் பாண்டி வேகவெல்லாம் ஆட்டி வச்சு பாப்பா வந்தா நானும் பாப்பா வந்தா.
அட ஓடாதே பேய்களையும் ஓட்டி வச்சு பாப்பா வந்தா பாப்பா வந்தா.
ஓடாதே பேய்களெல்லாம் பாண்டி பேய்களெல்லாம் ஓட்டி வச்சு பாப்பா வந்தா நானும் பாப்பா வந்தா.
ஆடாத பேய்களை ஆட்டி வச்சு ஓடாத பேய்களை ஓட்டி வச்சு வருகின்ற மக்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுத்து வாழ்ந்து வரக்கூடியவன். வாழ்ந்து வரும் வேளையிலே இந்த பாண்டிமுனியாகப்பட்டவனை நாடி வந்து கொண்டிருக்கின்றார்கள் ஒரு ஆணும் பெண்ணும். பார்க்கின்றேன், அன்னவர்களுக்கு என்ன ஆபத்து என்று அறிந்து வருகிறேன்.
ஆ
செய்தனையா செய்தனையா
கோடி சொல்ல செய்தனையா செய்தனையா நானு கொட்டவன் வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி.
யா கொடித்தர செய்தனையா செய்தனையா குற்றமர வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி.
பாலகா, யார் நீ? எந்த ஊரை சேர்ந்தவன்? எந்த நாட்டை சேர்ந்தவன்? எதற்காக என்னுடைய ஆலயத்தை நாடி அழுகுரல் மேற்கொண்டு வருகின்றாயே? என்ன என்ன ஆபத்து நேர்ந்தது உனக்கு?
சொந்த ஊர் மதுரை ஐயா, என் பேரு வெள்ளச்சாமி. சொந்த ஊரு மதுரை ஐயா, என் பேரு வெள்ளச்சாமி.
சொந்த ஊரு மதுரையா ஏன் பேரு வெள்ளச்சாமி.
மல ஒத்த கடை அருகருக்கும் சக்கமட்டி,
யானமள ஒத்த கடை அருகிருக்கும் தக்கம்பட்டி.
நான் சக்கமட்டி சீமையே சமத்த பிறந்தவனா.
தக்கம்பட்டி சீமையிலே சமத்தாழக நான் புறந்தேன்.
யாருக்கு போட்ட திருப்பத்தூரா அண்ணன் தம்பி ஏழு பேரா,
அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா அண்ணன் தம்பி ஏழு பேரா.
ஏழு பேரும் உடன் பிறந்த இளைய கண்ணி வெள்ளையம்மா.
ஏழு பேரு உடன் பிறந்த இளைய கண்ணி வெள்ளையம்மா.
வாழ வரையமுள்ள வகுக்காரனாரு இல்ல
வாழ வழியும் இல்லை வழக்குரைக்க யாரும் இல்லை.
ஐயா, இருக்க இடமும் இல்ல, இனி தப்ப போவதில்லை.
இருக்க இடமும் இல்லை இனிய தப்பி போவதில்லை.
ஐயா, நானும் மதுரைக்கு அருகே உள்ளவன், சக்கமட்டியை சேதுவன். சேதுபதிக்கு சம்பாகியமானுக்கு ஒரு கள்ளர் குடியில் பிறந்தவன். எனது வீர வெள்ளச்சாமி. நானும் அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்த முளைச்சாமி கோணாருக்கும் முளையாத்தாளுக்கு ஏழு அண்ணன் மார்களுக்கு இளைய எவ்வளவு பிறந்தவள். அவள் வீர் வெள்ளையம்மா. இனமட்டு இனமாறி திருமணம் செய்து கொள்ளலாம் அந்த பெண்ணாகப்பட்டவளை அழைத்து வந்து விட்டேன். அழைத்து வந்த காரணத்தினாலே அவளுடைய அண்ணன்மார்கள் ஏழு பேர் வெட்டர்கள் வெட்கள் போல துரத்தி கொண்டு வருகிறார்கள். முண்டை பிழைக்க வழி தெரியாமல் உங்களைய தஞ்சமிட நம்பி வந்திருக்கிற சாமி.
வெள்ளைச்சாமி, என்ன கூறுகின்றாய்? இருவர் இனம் விட்டு இன சாதி விட்டு சாதி திருமணம் முடிக்க வேண்டும் என்று விட்டு விட்டு ஓடி வந்து விட்டீர்களா?
ஆமா சாமி.
வெள்ளச்சாமி, இனம் விட்டு இன திருமணம் முடிப்பது பாவம். அது மட்டுமல்லாமல் வெள்ளையம்மாவின் அண்ணன்மார்களோ ஏழு பேர் ஒரே தங்கை என்று செல்லமாக வளர்த்தார்கள். அன்னவர்களோ பேரு முகழோடு வாழ்ந்து வருகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அன்னவர் குடும்பத்தில் ஒரு கெட்ட பெயர் உண்டு செய்து வந்திருக்கிறாயே, வேண்டாம், பாவம். இந்த பெண்ணை கொண்டு போய் அவர்கள் வீட்டிலே விட்டு விட்டு வந்து வெள்ளச்சாமி, விட்டு விட்டு வந்து விடு.
ஐயரே சாமி, எங்களை விருத்தினம் நடத்துகிறா. இன்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்தாலும் ஒருவராக வாழ்வோம், இறந்தாலும் இருவராக இருந்துவிடும் என்று உன் தங்கி மதுரை வீராட்சி பெறுகிற சாட்சியாக வைத்து சத்தி பெறுகிடம் சாமி.
என்ன
எங்களை பிரிக்க வேண்டாம், எனக்கு அடைக்கல கொடுக்கலைனா உங்களுடைய காலனிலே மாண்டு மடிந்து விடுவோம் சாமி.
வேண்டாம் வெள்ளச்சாமி, வேண்டாம்.
ஐயா
வாழ்ந்தாலும் ரெண்டு பேரும் ஒன்னா வாழுவோம், செத்தாலும் ரெண்டு பேரும் ஒன்னா சாவோம் என்று சத்தியம் செய்து கொண்டோம். ஆகையினால் இதற்கு மேலே எங்களால் பிரிந்து செல்ல முடியாது என்று கூறினாய். அப்படித்தானே?
ஆமா சுவாமி.
இருந்தாலும் வெள்ளச்சாமி, உங்கள் இருவரையும் முன்னே எதற்காக இருவரையும் பிரிந்து செல்ல சொன்னேன் தெரியுமா?
எதற்காக?
உங்கள் உயிரை மூணே முக்கால் பொழுதுக்குள் பிரிக்கப் போகின்றது.
ஐயா தெய்வமே,
ஆகையினாலே நீங்கள் இருவரும் பிரிந்து சென்றால் நல்லபடியாக வாழ்வீர்கள் என்பதற்காக தான் இருவரையும் பிரிந்து செல்ல சொன்னேன். ஆனால் மறுக்கின்றாய். இருந்தாலும் நான் சொன்னபடி கேட்டால் மூணே முக்கால் பொழுதுக்கு பின்பு உயிர் விளைத்து வருவீர்கள். அப்படி உயிர் விளைத்து வரும் பொழுது உங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து காப்பாற்றுவேன்.
அப்படியே இருக்கட்டும் சாமி.
எப்படி தெரியுமா? என்னுடைய ஆலயத்துக்கு முன்பதாக இருக்கின்றது செவ்வாழை தோப்பு.
ஆமா,
அந்த செவ்வாழை தோப்புக்குள்ளே சென்று யாருடைய கண்களில் படாமல் மூணே முக்கா பொழுதுக்கு மறைந்து கொள்ளுங்கள். அப்படி மறைந்து கொண்டு மூணே முக்கா பொழுதுக்கு பின்பு உயிர் விளைத்து வரும் பொழுது உங்களுக்கு நான் அடைக்கலம் கொடுத்து காப்பாற்றுகின்றேன். வெள்ளச்சாமி, சென்று வாருங்கள், சென்று வாருங்கள்.
அப்படியே இருக்கட்டும் சாமி,
அதோவார் வெள்ளையமாவின் அண்ணன்மார்கள் வெற்றருவாள் வேலுக்கம்பை தூக்கிக் கொண்டு அநேக தூரத்தில் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வருவதற்கு முன்பாக ஓடி ஒளிந்து கொள்ளுங்கள் செவ்வாழை தோப்புக்குள்ளே.
அப்படியே இருக்கட்டும் சாமி.
ஆகட்டும், சென்று வருவார்.
சென்று வருகிறோம். கண்ட விலைகமா பாண்டிவழி தெய்வம் சொன்னதை கேட்டாங்க. இந்த பூலோகத்தில் வாழப்போவதை மூளை முக்கால் நாளிகப்பட்ட அடைக்கல கொடுத்து சென்று விட்டார்களே.
சுவாமி,
கண்ட பிள்ளைகமா, உன்னுடைய அண்ணன்மார்கள் ஏழு பேரும் மிக கூடியவர்கள். அந்த செவ்வாழ மரத்தொப்பு கூட அடி எடுத்து காலடி எடுத்து வைக்கும் பொழுது கூட என்னை வெட்டி கொண்டாலும் என் உயிரே போனாலும் என்னை வெட்டி நீ போயிட மாட்டீல்ல.
எங்கேயும் போக மாட்டேன் சுவாமி. உங்களே தஞ்சம் என்று ஓடோடி வந்திருக்கிறேன் சுவாமி.
மயங்காத மயங்காத மனசாலும் மகராணி, மனவோட ஒண்ணு சேர்ந்து மனவோட வாழ்ந்திருப்போம். மயங்காத மயங்காத மனசாலும் மகராணி, மயங்காத மயங்காத மனசாலும் மகராணி, மனவோட ஒண்ணு சேர்ந்து மனவோட வாழ்ந்திருப்போம்.
மகராசா மகராசா எனக்கேத்த மகராசா, மகராசா மகராசா எனக்கேத்த மகராசா, மனம் போல ஒன்னா சேர்ந்து வாழ்ந்திடுவோம் மகராசா.
மழை வேந்து மழை வேந்தி மலைக்கோட்டை கரைஞ்சிடுமா, மழை வேந்து மழை வேந்தி மலைக்கோட்டை கரைஞ்சிடுமா, மழை வேந்து காத்த வச்சா நான் வருவேன் மகராணி.
சுவாமி சுவாமி சுவாமி, தலை சீவி வகுடெடுத்து வகை வகையா பூ முடித்து, தலை சீவி வகுடெடுத்து வகை வகையா பூ எடுத்து, வழி மேல பொண்ணெடுத்து காத்திருக்கே மகராசா.
திக்கவனம் தோப்பையா கொடை கொடையா காய்ச்சிருக்கு, திக்கவனம் தோப்பையா கொடை கொடையா காய்ச்சிருக்கு காத்தவ மேலே இப்போ கண்ணு பட்டு போனதம்மா.
சுவாமி பூவிலையோ சாதி பூவு பொட்டிலையோ செந்தொருக்கம், பூவிலையோ சாதி பூவு பொட்டிலையோ செந்தொருக்கம், சீலையில கூட பட்டு தந்தவரே மகராசா.
மயங்காத மயங்காத
அண்ணன் தம்பி ஏழு பேர் எப்படி வளர்த்து வச்சிருந்தான்? ஒரே நாள்ல ஏழு பேர்த்துக்கு கண்ணுல மண்ணை தூக்கிட்டு வந்துட்டியாடா? ஒழுங்கா பாடு.
கூட்டி விட சொல்றாங்க.
ஏய் நான் கேட்கிற கோபத்துல இல்ல, பயங்கரமான கோபத்துல இருக்கேன். எதை வெட்டுவானே தெரியாது உனக்கு தரேன்டா. பேசாத.
அறுத்து அதை சூப்பி வச்சு குடிக்கிற மாப்பிள்ள மாப்பிள்ள மாப்பிள்ள.
இதை வச்சுக்கிட்டு தான் நான் நாள் இந்த பாடுபடுத்தினேன்.
சரி.
அண்ணன் தம்பி ஏழு பேரு உனக்கு ஒரு வெட்டு வெட்டினா பத்தாது.
ஆ சரி.
ஆளுக்கு ஒரு துண்டு, ஏழு பேர்த்துக்கு ஏழு பங்கு.
ஆ இவனை கூப்பிட்டுக்க, அவனை கூப்பிட்டுக்க.
ஏய் பெரிய ராமா, ஏ அர்ஜுனா, ஏழு வெட்டா வெட்டுறா.
ஆ வெட்டுக்கடா. எத்தனை வெட்டி? ஏழு வெட்டி வெட்டியாச்சா?
ஏழு துண்டா போட்டேன்.
சரி.
இனிமேல் ஜாதி விட்டு ஜாதி எவனும் கல்யாணம் பண்ணக்கூடாது.
ஆ முடியாது. ஆ ஆ ஆ எல்லாத்துக்கும் பாடமா இருக்கணும்.
காத்தாலாவது கத்திரிக்காயாவது நான் கொடுக்குற தண்டனை எல்லாத்துக்கும் மிகப்பெரிய பாடமா இருக்கணும்.
ஆ
யார் யார் எங்கெங்க இருக்கணுமோ அங்கங்க தான் இருக்கணும்.
இருக்கணும்.
மாத்தி செய்யணும்னு நினைச்சா
ஆ
நான் என்ன செஞ்சனோ அதை தான் அவன் செய்வான். அண்ணன் தம்பி ஏழு பேர் சேர்ந்து ஏழு துண்டா போட்டோம்.
சரி சரி. ஆ சரி.
போடுறேன். கடைசியா அவன் பாவத்தை நம்ம ஏத்துக்க கூடாது.
ஆ ஆ போடுங்கடா போடுங்கடா வேட்டிய, மாலை மாலை போடுங்கடா.
போடு வேட்டிய, ஏழு துண்டா போட்டு இவனுக்கு செய்ய வேண்டிய ஈமக்கரைகள் செஞ்சாச்சு.
சரி. ஆ செய்யுங்க செஞ்சு செய்யுங்க.
நம்ம பத்த வைக்க கூடாது.
ஆ
ஏன்னா நம்ம பத்த வச்சா பிடிக்காது.
உன் தங்கச்சி மேல பாசமா இருந்தால ஆ உன் தங்கச்சியை கூப்பிடு.
ஆஹ் என் தங்கச்சியை தான் கூப்பிட்டு பத்த வைக்க.
ஆ பத்திரிக்கை சொல்லு.
தங்கச்சி
ஏழு எட்டு கண்டிலே மண்ணை தூக்கிட்டு ஓடி இல்ல,
அண்ணா
அவன் என்ன நிலைமைக்கு ஆளா இருக்கான் பாத்தியா?
அண்ணா அண்ணா
உன்னுடைய காதல் திருமணம் ஏழு துண்டா வெட்டி போட்டிருக்கான் அவனை.
அண்ணா அண்ணா அண்ணா
நாம நெருப்பு வச்சோம், அவன் எரியல, அவனை எரிச்சிரு.
அண்ணா, என் வெள்ளச்சாமி கொன்னுட்டீங்களா? நான் என்ன பாவம் செய்தேன்? உங்க சொத்தை கெட்டனா சுகத்தை கெட்டனா? எங்கேயாவது கண்காணாத இடம் போய் கூட புழைச்சிருப்போம்.
நீ செய்யற தவறு நம்ம இனத்துக்கு பெரிய இழுக்கு.
அண்ணா
ஆகையினால இது ஒரு பாடமா இருக்கணும்.
அண்ணா
நம்ம இனத்துல எவனுக்கும் காதலே வரக்கூடாது.
அண்ணா
ஜாதி விட்டு ஜாதி, மதம் விட்டு மதம், எவனும் காதலிக்க கூடாதுங்கிறதுக்கு இது ஒரு பாடம். நான் பத்த வச்சேன், அவனை எரியல, நீ பத்த வச்சு எரிச்சிரு.
அண்ணா, நான் என்ன செய்வேன்? வாழ்ந்தால் இருவரும் ஒன்றாக வாழ வேண்டும், மடிந்தால் இருவரும் ஒன்றாக மடிய வேண்டும் என்று ஒருவருக்கு ஒரு ஆசை கொண்டு உங்கள் மீது ஆசை கொண்டு வந்தனே. எனக்கு ஏன் இந்த நிலைமை? நான் எதற்காக உங்களை பார்க்க வேண்டும்? எட்டடுக்கும் மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, வேறுபட்டு நின்றானடி, இங்கு வேறுபட்டு நின்றானடி. எட்டடுக்கும் மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, இங்கு வேறுபட்டு நின்றானடி, இங்கு வேறுபட்டு நின்றானடி. சுவாமி, உங்கள் மீது நான் எதற்காக உங்களை பார்க்க வேண்டும்? உங்கள் மீது ஆசை கொள்ள வேண்டும். என்னை விட்டு இப்படி சென்று விட்டீர்களே, நான் உங்களை சென்று எப்படி பேரோடு வாழ்வு என்று ஓடோடி வந்த என்னை, பேரோடு வாழ்வு என்று ஓடோடி வந்த என்னை போராட வைத்தானடி, கண்ணீர் நீராட வைத்தானடி, அவன் நீராடி விட்டானடி. எட்டெடுக்கும் மாளிகையில் எதை வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, இங்கு வேறுபட்டு நின்றானடி, இங்கு வேறுபட்டு நின்றானடி. கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்து, கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்து விளையாட சொன்னானடி, அவனே விளையாடி விட்டானடி, அவனை விளையாடி விட்டானடி. என்னை மாளிகையில் என்னை வைத்த என் தலைவன் என்னை விட்டு சென்றானடி, வேறுபட்டு நின்றானடி. சுவாமி, நான் இனிமேல் உங்களை பிரிந்து எப்படி வாழ்வது? நான் என்ன பாவம் செய்தேன்? எனக்கு ஏன் சுவாமி இந்த வேதனை? காலங்கள் உள்ளவரை கண்ணீர்கள் ஆற்றும் என்று, காலங்கள் உள்ளவரை கண்ணீர்கள் ஆற்றும் என்று காதல் வர வேண்டாமடி, என்ன கோலம் வர வேண்டாமடி, இனி எந்த கோலம் வர வேண்டாமடி. ஏற்றைக்கும் மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, இங்கு வேறுபட்டு நின்றானடி, இங்கு வேறுபட்டு நின்றானடி. இனிமேலும் உங்களை பிரிந்து இந்த பூலகில் நான் மட்டும் உயிர் வாழ்ந்தால் ஆகவே ஆகாது. இதோ நானும் சேர்ந்து உடன்கிட்ட சுவாமி.
ஆகா ஆகா அப்படியே கூறினேன். இருவரும் விருந்து செல்கிறார்கள் மறுத்து விட்டார்கள். இப்பொழுது வெள்ளச்சாமி மண்டு மாண்டு மடிந்து விட்டால், வெள்ளையமலை உடன்கிட்ட ஏறிவிட்டாள். இவர்களை இப்படி விட்டு வைத்தால் பூலோகத்தில் பேயாகவோ பிசாசாகவோ அலைந்து பூலோக மக்களை எல்லாம் வதம் செய்து விடுவார்கள். ஆகினாலே இருவரை தெய்வமாக ஆக்கி என்னுடைய பாதத்துக்கு பாதத்துக்கு முன்பதாக அமரச் செய்ய வேண்டும். மதுரை கடை உனக்கு சந்தானமா சந்தானம் ஆறு கட்டாரடா கொழுந்து
சந்தனமா சந்தனமா ஆ
பாலகா பாலகா அப்பொழுது கூறினேன், இருவரும் விருந்து செல்ல மறுத்து விட்டீர்கள். இப்பொழுது நீங்க மாண்டு மடிந்து விட்டாய், வெள்ளையமான உடன்கட்டை ஏறிவிட்டாய். உங்களை இப்படியே விட்டு வைத்தால் பூலோகத்தில் பேயாகவோ பிசாசாகவோ அழிந்து பூலோக மக்களை எல்லாம் வதை செய்து விடுவீர்கள் என்பதற்காக இருவரையும் தெய்வமாக ஆக்கி என்னுடைய ஆலயத்துக்கு முன்பதாக தாங்களை தெய்வமாக அமரச் செய்திருக்கின்றேன். அங்கு அமர்ந்து கொண்டு வருகின்ற மக்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுத்து வாழ்ந்து வர வேண்டும்.
அப்படியே கட்டும் சாமி.
இருந்தாலும் நீங்களோ சின்னஞ்சிறு வயதிலேயே கண்ணி கழியாமலே மாண்டு மடிந்த காரணத்தினாலே உங்களுடைய பேரும் புகழும் அந்த பூலோகத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக காலையில் ஆறு மணிக்கு எனது ஆலயத்தை விட்டு செல்ல வேண்டும். எங்கு செல்ல வேண்டும்? எந்த குடும்பத்திலே கஷ்டப்படுகிறார்களோ அந்த குடும்பத்திலே தொட்டு விளையாட வேண்டும். அன்னவர்கள் நல்ல நிலைமைக்கு வந்த பின்பு அவர்களிடத்திலே உங்களுக்கு ஆசைப்பட்ட பொருட்களை பெற்றுக் கொண்டு அவர்கள் கேட்கக்கூடிய வரத்தை கொடுத்து விட்டு வர வேண்டும். எந்த குடும்பத்திலே திருமணமாகாமல் இருக்கிறார்களோ அந்த குடும்பத்திலே தொட்டு விளையாண்டு அன்னவர்களுக்கு தாலி வாக்கியத்தை கொடுக்க வேண்டும்.
அப்படியே கட்டும் சாமி.
எந்த குடும்பத்திலே குழந்தை செல்வம் இல்லாமல் இருக்கிறார்களோ அந்த குடும்பத்திலே தொட்டு விளையாண்டு அன்னவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்க வேண்டும். அப்படி நீங்கள் குடும்ப பூலோகத்திலே எந்த குடும்பத்தை தொட்டு என்ன வரம் கொடுத்தாலும் சரி, நீங்கள் கொடுக்கக்கூடிய வரத்தை பக்கத்துணையாக இருந்து நான் பழிக்க செய்வேன் வெள்ளச்சாமி.
அப்படியே.
இந்த பூ உலகம் உள்ளவரை, இந்த கலியுகம் உள்ளவரை உங்களுடைய பேரு புகழும் இந்த பூலகத்தில் நிலைத்திருக்கட்டும்.
கட்டும் சாமி.
காலையில் ஆறு மணிக்கு சென்றால் மாலையில் ஆறு மணிக்கு எனது வாதத்தில் வந்து கட்டுப்படுவோம் என்று வீச்சர்வாள் மீது சத்தியம் கொடுக்க
இதோ சத்தியம் செய்யறேன் சாமி.
இதுவரையிலும் இந்நாடகத்தை கண்டு ரசித்த ஊர் பொதுமக்களும் விழா கமிட்டியாளர்களும் நாடகத்தை காண வந்த நாடகக்கலா ரசிக பெருமக்களும் மதுரை பாண்டிமுனி அருள் பெற்று மந்தையிலே குடிகொண்டு வருகின்ற மக்களுக்கு வேண்டிய வரத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஸ்ரீ பரஞ்சோதி ஐயனாருடைய சக்தியை பெற்று செல்லும் இடமெல்லாம் நோய் நொடி இல்லாமல் பேருமுகளோடு வட்டி பெருகி பால் பண்ண பங்கி பாலார் செல்வமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம்.
சிறந்த முறையிலே ஒளியில் அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஈஸ்வரி ஆடியோ சுருமாளர்களுக்கும் அதில் பணியாற்றக்கூடிய அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் நூறு நாள் வேலை பார்க்கும் மகளிர் மன்றம் மற்றும் இளைஞர்கள் ஊர் பொதுமக்கள் அனைத்து நாள் உள்ளங்களுக்கும் எங்களின் சார்பாகவும் நாடகத்தின் அமைப்பாளர் மரியாதைக்குரிய வடிவேல் வடிவேல் மற்றும் MKM LIVE Manikandan மற்றும் கடவுரை சேர்ந்த பழனி சாந்தி ஸ்ரீ அவருடைய நாடக கலைக்குழு சார்பாக நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி ஸ்ரீ பாண்டி முனீஸ்வரர் என்ற நாடகத்தினை நிறைவு செய்து அன்போடு விடைபெறுகின்றோம். நன்றி, அன்பு, வணக்கம். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஊரார் எல்லாம் வாழ வேண்டும், பட்டி பெருக வேணும், ஆழ்பான பொங்க வேணும்,
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்,
ஊத்து பெருக்க வேணும், ஞான தங்கமே ஊரார் எல்லாம் வாழ வேண்டும். பகவான சுரதி பக்தி பாதாள ரூபம் உலகிட ஸ்ரீராம ரூபம் உலகிட நித்திய ஜெயமங்கலம். காசீத நயனமானாய் ராஜாதி ராஜ முழங்கிட ஸ்ரீராம ரூபம் முழங்கிட நித்திய ஜெயமங்கலம் சுபமங்கலம். தவத்திரு டி டி சமுதாசமுடைய நாம ஓங்குக, நாட்டு மக்கள் ஓங்குக, நடிகர்களை வாழட்டும், குருவுக்கெல்லாம் சரணம் சரணம். சிறந்த முறையிலே மீண்டும் மீண்டும் இசைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஈஸ்வரி ஆடியோ உரிமையாளர்களுக்கும் அதிலே பணியாற்றக்கூடிய அத்தனை அன்பு சகோதரர்களும் நமது பரஞ்சோதி ஐயனாருடைய அருள் பெற்று வாழ்க பல்லாண்டு என்று வாழ்த்தி விடைபெறுகின்றோம். நன்றி, அன்பு, வணக்கம். வணக்கம். ஆறுமணி சக்கரவர்த்தி எஸ் பி முருகேசன் அவர்களுக்கு பொன்னாடை வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. இப்ப வெள்ளச்சாமி எல்லாருமே வாங்கப்பா. மிருதங்க சக்கரவர்த்தி பாலமுருகன் அவர்களுக்கு பொன்னாடை வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. போடுங்க, அப்படி போடுங்க. இங்கே வெள்ளச்சாமியை வேடம் தாங்கி நடித்த கலைவேங்கை அன்பு தம்பி கார்த்திக் அவர்களுக்கு பொன்னாடை வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. பாண்டி முனீஸ்வரனாக வேடம் தாங்கி நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர் சின்னத்துறை அவர்களுக்கு பொன்னாடை வழங்கி புகழாரம் சூட்டப்படுகிறது. இந்த M K M live Manikandan அவர்களுக்கு பொன்னாடை வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. இங்கே மாடு வீடு வீரராக மாடா மாடாக வந்த மாடு ராம் அவர்களுக்கு பொன்னாடை வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. டான்சராக நடித்த சாந்தி ஸ்ரீ அவர்களுக்கும் நாடகத்தின் அமைப்பாளர் அன்பு தம்பி உடன்பிறவா சகோதரர் பழனி அவர்களுக்கும் பொன்னாடை வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. அட வாத்தா அப்படியே கொண்டுட்டுவ ஒரே பழனி மொட்டம்.
இங்கே வெள்ளையமாலாக நடித்த அய்யலூர் புதுப்பட்டியைச் சேர்ந்த பிரியாஸ்ரீ அவர்களுக்கு பொன்னாடி வழங்கி புகழாரம் சூட்டப்படுகிறது. உள்ள கொடுத்துருங்க.